ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து மட்டனோட முள்ளங்கி சேர்த்து குழம்பு வைக்க போகிறோம். பாருங்கள், மட்டனை வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சுக்கலாம். ஒரு கடாயில் முள்ளங்கியை நல்லா கட் பண்ணி நான் இப்போ வந்து 300 கிராம் கறிக்கு அரை கிலோ முள்ளங்கி எடுத்திருக்கேன். அதை நல்லா தோல் சீவி கட் பண்ணி வதக்கி எடுத்துக்கலாம். அதோட ஒரு வடைச்சட்டியில் வந்துட்டு பாருங்கள், சின்ன வெங்காயம் ஒரு 10-20 வெங்காயம் நறுக்கி உரித்து அதோட ஜீரகம், சோம்பு, மிளகு, 2 வெந்தயம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இதை நல்லா வதக்கி அரைச்சி வச்சோம்னா குழம்பு சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ வந்து இதோட நம்ம தக்காளி சேர்க்க போகிறோம். 2 தக்காளி மீடியம் சைஸ் தக்காளி பாருங்கள், நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு இப்போ மசாலா பொருள்லாம் சேர்த்துக்கலாம். காரத்தூள், குழம்பு மிளகாத்தூள், கரம் மசாலா தூள் எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு இதோட ஒரு 3 ஸ்பூன் தேங்காய் துருவலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி ஆற வச்சு இது நல்லா அரைச்சி எடுத்துக்கிறோம். பாருங்க, சூப்பராக நம்ம இப்போ மசாலாலாம் நல்லா வதக்கியாச்சு. பாருங்கள், கறி நல்லா வெந்துருச்சு. 4 விசில் விட்டு நல்லா எடுத்திருக்கேன், வெந்துருச்சு பாருங்கள். இஞ்சி பூண்டு பேஸ்ட் மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சுருக்கேன். இதை நம்ம ஒரு பாத்திரத்தில், எந்த குழம்பு பாத்திரத்தில் மாற்றிட்டு கறியை எடுத்துக்கிடுவோம். அப்புறம் வதக்கி வச்ச முள்ளங்கி பாருங்கள், வதக்கி அரைச்ச மசாலா பேஸ்ட் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா திட்டமாக கலக்கிட்டு நம்மளுக்கு எந்த அளவுக்கு குழம்பு வேணுமோ அந்தளவு கலந்துட்டு உப்பு பார்த்து செக் பண்ணி தேவையான உப்பெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து கொதிக்க விட்டு இப்படி இறக்கணும்னா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அதோட நல்ல ஒரு தாளிப்பு கொடுத்துட்டோம்னா நல்லா வாசனையாக டேஸ்ட்டாக இருக்கும். இந்த குழம்பு செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. பாருங்கள், சூடான சாதத்தில் இந்த முள்ளங்கி போட்ட கறி குழம்பு ஊற்றி சாப்பிட்டா எம்மியாக இருக்கும். இது போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த காய்கறி போட்டு நம்ம mutton kuzhambu வைக்கிறதுனால அந்த மட்டனோட திகட்டல் குறையும். அதாவது இந்த சுகர் இருக்கவங்கெல்லாம் கொஞ்சம் தைரியமாக சாப்பிட்லாம், கொஞ்சம் பீஸ் சாப்பிட்லாம். இல்லைன்னா இதெல்லாம் அவாய்ட் பண்ண வேண்டிய சூழ்நிலை வரும். இது போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சேனலை subscribe பண்ணுங்கள்.